பசுமை தமிழ்நாடு கொள்கைக்காக HDFC வங்கி சார்பில் மாபெரும் மரம் நடும் விழா. பசுமை தமிழ்நாடு கொள்கைக்காக HDFC வங்கி சார்பில் மாபெரும் மரம் நடும் விழா நடைபெற்றது. தமிழ்நாட்டில் கோவை, மதுரை மற்றும் சென்னை ஆகிய மூன்று இடங்களில் மொத்தம் 75,000 மரக்கன்றுகளை நடுவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. கோவை தண்ணீர் பந்தல் அருகில் உள்ள எல்காட்டில் 10,000 மரங்கள் நடும் பணியுடன் திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த இடத்தில் பாதாம், புங்கை, மாகனி, ரோஸ்வுட், வேங்கை, இலுப்பை, நீர்மருது, பூவரசு, புலா மற்றும் வாகை என மொத்தம் 25,000 மரக்கன்றுகள் நட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக எல்காட் மூன்று திட்ட இடங்களுக்கும் நிலத்தை வழங்கி ஆதரவை வழங்குகிறது. இந்த பசுமை பணிக்காக பார்ட்னராக ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் ஹோம் டு ஹோப் உடன் இணைந்து கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் ஸ்பார்க் 323 மற்றும் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டியின் ரோட்டரி கிளப் ஆகியவற்றுடன் இணைந்து செயல்படுத்தப்பட உள்ளது. மூன்று இடங்களில் பசுமை தோட்டம் கம்யூனிட்டி மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் வி. பாலகிருஷ்ணன், கௌரவ விருந்தினராக தமிழ்நாடு SVP மாநில தலைவர் கேசவன் ரங்காச்சாரி மற்றும் எல்காட் நிர்வாக அதிகாரி திருமதி தனலட்சுமி, திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரோட்டேரியன் மணிஷ் வியாஸ், HOH தலைவர் பகுதி 7 பங்கஜ் பாயா, கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் ஸ்பார்க் 323 தலைவர் பாவுக் பைட், கோயம்புத்தூர் வட்ட 323 திட்ட ஒருங்கிணைப்பாளர் கோகுல்ராஜ், NGO ஒருங்கிணைப்பாளர் மற்றும் திட்ட பங்குதாரர் கௌசிக், உதவி ஆளுநர் RID 320, உதவி ஆளுநர் RID 3201 Venkat, தலைவர் Rotary Club of Coimbatore Smart City doctor Rohini Sharma உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.